ஸ்பிரிச்சுவலான நபரா, ஆத்மீயவாதியா, இதா இல்லைன்னா நித்யானந்தவனுடைய இரண்டாம் ஜென்மமா? இப்ப வாழக்கூடியது என்ன ஸ்பிரிச்சுவல்? இப்ப வாழுங்க, இந்த நொடி வாழுங்க, முழுமையா வாழுங்க. இந்த டீச்சர் ஏதோ பேசுவாங்க, நீங்க சொல்லலைன்னா நான் வேற மாதிரி பேசுவேன். வேற மாதிரி எப்படி பேசுவாங்க தம்பி? நீங்க எப்படி பேசுவீங்க தம்பி? போன ஜென்மம் உள்ளது வந்து ரெண்டாவது விஷயம். அதை இங்க நம்பணும்னு நம்ம தேவை கிடையாது. ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கருடைய வேலையை அவர் காட்டியிருக்காரு. இப்ப தன்னம்பிக்கை பயிற்சியாளர்களை எல்லாம் கேவலப்படுத்துற மாதிரி அவர் பேசுவாரு. இவர் தன்னம்பிக்கை பயிற்சியாளர். அப்ப தன்னம்பிக்கை பயிற்சியாளர் என்னன்னு சொல்லுவோம்? நம்பிக்கை உடைக்கிறது மாதிரி பேசக்கூடாது. அதுவும் வாழக்கூடிய பசங்க இன்னைக்கு அந்த தம்பிக்கு மன ரீதியாக ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துடணும், ஈஸியா கொடுத்துடணும், இப்பவே கொடுத்துடணும். இல்லைன்னா அவருக்கே தோணிடும், நான் அடுத்த நித்தியன் நித்தியனுடைய இடத்தை ஃபில் பண்ண வந்த நபரான உள்ள ஒரு டவுட்டா இருக்கு நமக்கு. அந்த பைனாப்பிள்ல கை வச்சு நிறைய அதிசயம் பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு ஆப்பிள்ல கை வச்சு அவரை விட வயதுக்கு மூணு மூ மூத்தவங்க எல்லாம் காலில் விழுந்து உள்ள ஒரு வீடியோ விழுது. பேச்சு திறமை இருக்கிறதுனால அவர் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு கிடையாது. பேச்சு திறமை இருக்கிறதுனால அவர் ஸ்பிரிச்சுவல் லீடரும் கிடையாது. இவர் ஒரு போன ஜென்மத்துல நீ குரங்கா பிறந்த, போன ஜென்மத்துல ராஜாவா இருந்த, பிச்சைக்காரனா இருக்கும் போது நம்ம மனம் முழுவதும் இதுல இருக்கும். மதம் சார்ந்து ஒரு குழந்தையை இப்படி செல்லு, இப்படி பண்ணணும், இப்படி பண்ணினாதான் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதை அடிச்சு சொல்லக்கூடாது இல்ல. இனி ஒரு நித்யானந்தாவா அனுபவிக்க ஆஹ் விட முடியாது. இனி ஒரு நித்யானந்தா நமக்கு தேவையில்லை. இதுல எந்த விதமான அரசியலும் கிடையாது. இது அவனுடைய ஆட்டிடியூட், அந்த பையனுடைய ஆட்டிடியூட் தான் பிரச்சனை. அந்த சிரிக்க தெரியாதவனை எல்லாம் போய் நீங்க சாமியாருன்னு சொல்றீங்க. சிரிக்க தெரியாத ஒரு நபரை நீங்க ஸ்பிரிச்சுவல் லீடர்னு சொல்றீங்க. வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழகத்துல முக்கியமான ஒரு விஷயமா இருக்கக்கூடியது வந்து இந்த பரம்பொருள் மகாவிஷ்ணு. அந்த பையனுடைய பேரு பரம்பொருள், அந்த பேரையே கெடுக்கிறது மாதிரியான ஒரு செயல்பாடு. அவர் வந்து பயிற்சியாளரா, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா, இல்ல உண்மையிலேயே வந்து அவரு ஸ்பிரிச்சுவலான நபரா, ஆத்மீயவாதியா, இதா இல்லைன்னா நித்யானந்தவனுடைய இரண்டாம் ஜென்மமா, இது என்னன்னு உள்ளது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையான உண்மையான தமிழனுக்கு கோபம் வரும். ஏன் உண்மையான தமிழனுக்கு கோபம் வரும்னா, அவர் சொன்ன வார்த்தை, அந்த பையன் சொன்ன வார்த்தை நீங்க கவனிச்சீங்களா? அவங்க கேட்கிறாரு, அந்த ஒரு மாற்றுத்திறனாளி கேட்கிறாரு, அவர் கேட்கிறாரு, ஒரு கேள்வி கேட்கிறாரு, நீங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது. எது சொல்லக்கூடாதுன்னு அவருக்கு வலிக்கிறது மாதிரி ஒரு விஷயம் அந்த பையன் சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான்? அதாவது போன ஜென்மத்துல பண்ணின பாவத்தினுடைய பலன் தான் இந்த ஜென்மத்துல வந்து குறையா பிறக்கிறது. அப்ப குறையா பிறந்த அத்தனை பேரும் போன ஜென்மத்துல பாவம் பண்ணியிருக்காங்க. அப்ப வலிக்காத நமக்கு. அப்ப நமக்கு ஒரு குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறதா காரணம்னா போன ஜென்மத்துல செய்த பாவம். நமக்கு ஒரு குறை இருக்கிறதா காரணம்னா அது போன ஜென்மத்துல செய்த பாவம்னு நினைக்கக்கூடிய அந்த நினைப்பு இருக்குல்ல, அது எப்படி ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு நபர் அப்படி சொல்லலாம்? அவர் ஸ்பிரிச்சுவலான தற்போது இப்பொழுது இப்ப வாழக்கூடியது என்ன ஸ்பிரிச்சுவல்? இப்ப வாழுங்க, இந்த நொடி வாழுங்க, முழுமையா வாழுங்க, தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. இந்த நொடி வாழ்றதுக்கானதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. தியானம், யோகம், இதெல்லாம் யோகா, இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த நொடி வாழுங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல தம்பி சொல்லக்கூடியது என்னது? இப்ப தம்பின்னு நான் மரியாதையா சொல்றதுக்கு காரணம், நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், நான் ஒரு பயிற்சியாளர், பலாயிரக்கணக்கான மக்களுக்கு நம்ம பயிற்சி எடுக்கிறோம். அவரை நம்பி கூப்பிட்டுருக்காங்க பேசுறதுக்கு. அவருடைய அகந்தை என்னன்னு பாருங்க. அங்க ஒரு வீடியோ காட்டுறாங்க, அந்த டீச்சர் ஏதோ பேசுறாங்க, நீங்க சொல்லலைன்னா நான் வேற மாதிரி பேசுவேன். வேற மாதிரி எப்படி பேசுவாங்க தம்பி? நீங்க எப்படி பேசுவீங்க தம்பி? என்ன சொல்றதுக்கு உங்களை வேற மாதிரி என்ன பேசுவீங்க? நீங்க சொல்லுங்க, இல்ல நான் வேற மாதிரி பேசுவேன். இது என்ன ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கு? இவரை நம்பி ஒரு கூட்டம் வேற இருக்கு. நம்ம நம்ப வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, முதல்ல அவரை கூப்பிட்டது தப்பு. அந்த நிர்வாகத்துக்கு மேல நம்ம வந்து குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா இவர் நல்லா பேசுவாருன்னு தானே கூப்பிட்டுருக்காங்க. இவர் பசங்களுக்காவது ஏதாவது சொல்ல மாட்டேங்கன்னு தானே கூப்பிட்டுருக்காங்க. பசங்களுக்கு வாழ்க்கைக்கு ஏதாவது தேவையான விஷயங்கள் சொல்லுவாங்கன்னு உள்ள நம்பிக்கையில தானே கூப்பிட்டுருக்காங்க. அந்த நம்பிக்கையில தானே இவர் வந்து மண்ணள்ளி வாரி போட்டாரு. போன ஜென்மத்துல, போன ஜென்மம் உள்ளது வந்து ரெண்டாவது விஷயம். அதை இங்க நம்பணும்னு நம்ம தேவை கிடையாது. போன ஜென்மத்துல எப்படின்னு உள்ளது பாயிண்டும் கிடையாது. இந்த ஜென்மத்துல நம்ம என்னவா இருப்போம், இப்ப நம்ம என்ன பண்றோம், அதனுடைய பலன் இந்த நாளைக்கு. இப்ப இன்னைக்கு என்ன நான் பண்றேனோ அதுக்கான பலன் நாளைக்கு நான் அனுபவிப்பேன். நல்லா படிக்கிறேன், நல்லா படிக்கிற பையன், எனக்கு வந்து கோல் செட் பண்ணணும். அந்த கோலுக்கு நான் என்ன பண்ணணும், அந்த கோலுக்காக நான் எவ்வளவு உழைக்கணும், எவ்வளவு படிக்கணும், பிசினஸ் பண்றதா இருந்தாலும் சரி நான் என்ன பண்ணணும், அதனுடைய பலன் தான் நாளைக்கு அனுபவிக்கணும். இன்னைக்கு நான் படிக்கலைன்னா நாளைக்கு எனக்கு வேலை கிடைக்காது. இதை சொல்லிக் கொடுக்கணும். அப்போ உன்னுடைய வாழ்க்கை என்ன பண்ணணும், நீ வாழ்க்கைக்காக என்ன பண்ணணும், படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இலக்கை நிர்ணயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு நீங்க ஆசிரியர்கள்ட்ட எப்படி பேசணும், அதுக்கு நீ இந்த டிஜிட்டல் மீடியாவை எப்படி யூஸ் பண்ணணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதுன்னு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கருடைய அடையாளம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கிங்ல என்ன சொல்லணும், அப்துல் கலாம் ஐயாவுடைய வரலாறு சொல்லணும், சச்சின் டெண்டுல்கருடைய வரலாறு சொல்லணும், உலகத்துல இருக்கக்கூடிய ஜெயிச்சவங்களோட வரலாறு எல்லாம் சொல்லி கொடுத்து இதே மாதிரி உன்னாலையும் ஆக முடியும்னு சொல்லக்கூடியதா ஒரு மோட்டிவேஷனுடைய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கருடைய வேலை. ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கருடைய வேலையை அவர் காட்டியிருக்காரு. அதுல நிறைய இடத்துல தன்னம்பிக்கை பயிற்சியாளர்னு அவரை போட்டிருக்காரு. அப்ப தன்னம்பிக்கை பயிற்சியாளர்களை எல்லாம் கேவலப்படுத்துற மாதிரி அவர் பேசுவாரு. இவர் தன்னம்பிக்கை பயிற்சியாளர். அப்ப தன்னம்பிக்கை பயிற்சியாளர் என்னன்னு சொல்லுவோம்? தன்னம்பிக்கை பயிற்சியாளர்கள் நம்ம என்னங்க சொல்லுவோம்? யோசிச்சு பாருங்க. அப்ப தன்னம்பிக்கை பயிற்சியாளர்களை வந்து இவங்க பார்த்ததே கிடையாது. அப்ப பரம்பொருள் அந்த பையன் பேரும் வாயில வர மாட்டேங்குது, அந்த பேரையும் கெடுக்கிறது மாதிரியான ஒரு செயல்பாடுல அவர் பண்ணியிருக்கிறாரு. தன்னம்பிக்கை கொடுங்க. நம்பிக்கை இழக்கிறது மாதிரி பேசக்கூடாது, நம்பிக்கை உடைக்கிறது மாதிரி பேசக்கூடாது. அதுவும் வாழக்கூடிய பசங்க இன்னைக்கு இன்னைக்கு சமூகத்துல இனி அடுத்த கட்டத்துக்கு வளர வேண்டிய பசங்கள்ட்ட போய் பேச வேண்டிய பேச்சு அல்ல அது. அவரை திட்டணும்னு கூட தோணல. ஏன் திட்டணும்னு, அந்த தம்பிக்கு மன ரீதியாக ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துடணும், ஈஸியா கொடுத்துடணும், இப்பவே கொடுத்துடணும். இல்லைன்னா அவருக்கே தோணிடும், நான் அடுத்த நித்தியன் நித்தியனுடைய இடத்தை ஃபில் பண்ண வந்த நபரான உள்ள ஒரு டவுட்டா இருக்கு நமக்கு. இந்த இடத்துல இது சொல்றதுதான் இது பாயிண்ட். நாங்க சொல்ல வேண்டியது இருக்கு, நாங்க பயிற்சியாளர்கள் இது சொல்ல வேண்டியது இருக்கு. நாங்க சொல்லாம யார் சொல்லுவோம்? எவ்வளவு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பயிற்சியாளர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிடுங்க, அவங்கள பேச வைங்க. பரம்பொருளுக்கு கிளாஸ் எடுத்தவங்களை கூப்பிட்டு வச்சு போய் அவர் எங்கேயாவது போய் ஹிப்னோசிஸ், ஹிப்னோட்டிசம், மென்டலிசம் படிச்சுட்டு வந்து, இப்போ ஏற்கனவே நித்தி வந்து அந்த பைனாப்பிள்ல கை வச்சு நிறைய அதிசயம் பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆப்பிள்ல கை வச்சு அவரை விட வயதுக்கு மூணா மூ மூத்தவங்க எல்லாம் காலில் விழுந்து உள்ள ஒரு வீடியோ விழுது. என்ன எது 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 அவரை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது? நல்ல பேச்சாளர், நல்ல பேச்சுக்கு பேச்சு திறமை, ஒரு பேச்சு திறமை இருக்கிறதுனால அவர் சொல்லக்கூடியது எல்லாமே சரியாகணும்னு கிடையாது. பேச்சு திறமை இருக்கிறதுனால அவர் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு கிடையாது. பேச்சு திறமை இருக்கிறதுனால அவர் ஸ்பிரிச்சுவல் லீடரும் கிடையாது. பேச்சு திறமை இருக்கிறதுனால அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் ஏத்துக்கணும்னு கிடையாது. இதற்காக நீங்க வந்து இதை மத சாய பூசாதீங்க. இது அரசியலா நிறைய பேர் கொண்டு வராதீங்க. இது அரசியல் சார்ந்த விஷயம் இல்லை, நம்மளுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயம். அவங்களுக்கு ஒரு குறை இருக்கிறதா இருந்தா அந்த குறைய குறை சொல்லக்கூடிய அளவுக்கு, அந்த குறையில வலிய சேர்க்கக்கூடிய அளவுக்கு, போன ஜென்மத்துல செய்த பாவத்தை நீங்க போன ஜென்மத்துல போய் மாத்த முடியுமா? இந்த ஒரு ஜென்மம், இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம வாழ்வோம். எவ்வளவு இந்த இந்த காலகட்டத்துல எவ்வளவு வருஷம் தான் நம்ம வாழ்வோம்? மேக்சிமம் ஒரு எண்பத்தஞ்சு வயசு நல்லா வாழ்ந்தா ஒரு அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பத்தஞ்சு, இவ்வளவுதான் வாழும். இதுல போய் போன ஜென்மத்துல அப்போ என்ன தோணும்? போன ஜென்மத்துல வந்து எனக்கு ஒரு பாவம் இருக்கிறதுனால, எனக்கு அது குறை வந்ததுனால சாமி எனக்கு ஏதாவது சொல்லுங்க, போன ஜென்மத்துல நான் என்னவா இருந்தேன்னு போய் கேட்க, இவர் ஒரு நான் போன ஜென்மத்துல நீ குரங்கா பிறந்த, போன ஜென்மத்துல ராஜாவா இருந்த, பிச்சைக்காரனா இருக்கும் போது நம்ம மனம் முழுவதும் இதுல இருக்கும், போன ஜென்மத்துல நான் ராஜாவா இருந்திருக்கேன், ராஜாவா இருக்க, அப்ப அதுவே தோணும். போன ஜென்மத்துல பிச்சைக்காரன் ஆயிட்டேனா, ஐயோ நான் இவ்வளவு அழகா இருக்கேன், போன ஜென்மத்துல நான் பொண்ணா பிறந்துட்டேனா, போன ஜென்மத்துல நான் மாக்கானா பிறந்துட்டேனா, போன ஜென்மத்துல இப்படி பிறந்துட்டேனா அப்படி பிறந்துட்டேனான்னு அப்போ திசை திருப்பி விடுறீங்களா? ப- பசங்களுடைய வாழ்க்கையை திசை திருப்பி விடுறீங்களா? பாசிட்டிவா இருந்தா நல்லதுங்க. பாசிட்டிவா நீங்க சொன்னீங்க, பசங்களுக்கு வந்து அது வந்து ஒரு உத்வேகம் கொடுக்குது. சொல்லக்கூடிய விஷயத்துல நீங்க சொன்னது நெகட்டிவாகவே இருக்கட்டும், அது பசங்களுக்கு பாசிட்டிவா இருந்தால் சந்தோஷம். அது வலிக்கிறது மாதிரி குறைய குட்டி குறைய சுட்டி காட்டுறது மாதிரி தானே இருக்கு. இது ஏத்துக்கவே முடியாது. அது தமிழ் மண்ணில் இது ஏத்துக்கவே முடியாது. தமிழ்ல இல்லைங்க, இந்தியாவில இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் நம்ம மாணவர்கள் தானே. நீங்க ஆஸ்திரேலியால போய் கிளாஸ் எடுத்தாலும் சரி, நீ மெல்பர்ன்ல போய் கிளாஸ் எடுத்தாலும் சரி, நீங்க போன ஜென்மத்தினுடைய கதையை சொல்லி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கெடுக்க கூடாது. வேதங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் எது சொன்னதோ சொன்ன நல்ல விஷயங்களை நீங்க சொல்லுங்க, தப்பு கிடையாது. மதம் சார்ந்து ஒரு குழந்தையை இப்படி செல்லு, இப்படி பண்ணணும், இப்படி பண்ணுனாதான் வாழ்க்கை சிறப்பா இருக்கும், அதை அடிச்சு சொல்லக்கூடாது இல்ல. அது ஒரு எவ்வளவு தைரியமா நீங்க சொல்றீங்க. அஹ் போன ஜென்மத்துல செஞ்ச பாவத்தினுடைய ஒரு பலனா இருக்கும்போது அந்த ஒரு ஆசிரியருக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். அவர் தட்டி கேட்டாரு. பாராட்ட வேண்டிய விஷயங்க இது, தட்டி கேட்க வேண்டிய விஷயம். அது எந்த மதம் சார்ந்த விஷயம் யாரு பேசினாலும் சரி, கண்டிப்பாக தட்டி கேட்க வேண்டிய விஷயம் தட்டி கேட்கப்படணும். இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. இல்லைன்னா இன்னொரு நித்தி வந்துருவாரு, இனி இன்னொரு கைலாசமும் நமக்கு வந்துரும். இது வந்து அது கைலாசம், இவர் வச்சிருக்கக்கூடிய பேருக்கு இனி இன்னொரு வைகுண்டம், இன்னொரு வைகுண்டத்துக்கெல்லாம் நம்ம தயாரா கிடையாது. நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கடவுள்கள் போதும், ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்கள் போதும். இப்படி வந்து நம்மளை ஏமாத்தக்கூடிய எந்த ஒரு விஷயம் நமக்கு தேவையில்லை. இது கண்டிக்கத்தக்கது. கண்டிப்பாக அரசாங்க நடவடிக்கை எடுத்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். மிக அருமையான நம்மளுடைய கல்வித்துறை நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஐயா அவர்களுடைய அந்த நடவடிக்கை வாழ்த்துக்கள், சிறப்பு. அவருடைய ஏரியால வந்து அதுவும் இன்சல்ட் பண்ணியிருக்காங்க. அது வேற, how can you ask this question கேட்கக்கூடிய அளவுக்கு தெனாவட்டு திமிரு. எல்லாரும் பேசி திமிரா பேசிட்டோம்னா இங்க பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? தவறு.
பசங்களுக்காக நாங்க கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியது எங்களுக்கு தெரியும், பெற்றோர்களாக எங்களுக்கு தெரியும், பயிற்சியாளர்களாக எங்களுக்கு தெரியும், பேச்சாளர்களாக எங்களுக்கு தெரியும். எவ்வளவு விஷயங்களை சொல்லி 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 அவனை மாத்துறதுக்கு, அவன் செயல்படுத்துறதுக்கு, அவனை நல்லா படிக்க வைக்கிறதுக்கு, அவனை நல்ல வழிகாட்டுறதுக்கு எவ்வளவு தூரம் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, அரசாங்கம் எவ்வளவு வேலை செஞ்சு கொண்டு இருக்கு, ஒவ்வொரு ஆர்கனைசேஷன் எவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பையனை அரசாங்கம் அவனை வந்து திட்டங்கள் வகுத்து அவனை ஜெயிக்கிறதுக்காக தயார்படுத்திட்டு இருக்கு. அது மாதிரி நாங்க சுத்தி இருந்துகிட்டு அந்த பையனை இன்னும் வழி நடத்துறதுக்கான வேலைகளை ஒவ்வொரு ஆர்கனைசேஷனும் ஒவ்வொரு பயிற்சியாளர்களும் ஒவ்வொரு பேச்சாளர்களும் ஒவ்வொரு பெற்றோர்களும் செஞ்சுட்டு இருக்கும் போது இப்படிப்பட்ட நபர்களை கண்டிக்கத்தக்கது. நிறைய யூடியூப்ல எல்லாம் பரம்பொருளுக்கான பதில்கள் தரமான பதில். இதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யார் யாரு இப்போ இந்த நேரத்தை ரியாக்ட் பண்றீங்களோ வாழ்த்துக்கள், தைரியமா ரியாக்ட் பண்றீங்க. இனி ஒரு நித்யானந்தாவா அனுபவிக்க ஆஹ் விட முடியாது. இனி ஒரு நித்யானந்தா நமக்கு தேவையில்லை. அதுவும் இன்னொரு நித்யானந்தாவை இந்த மண்ணுல கால் குத்துறதுக்கு விட மாட்டோம். பயம், அதாவது இந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல, நீ காட்டுன ஆட்டிடியூடு தம்பி, நீ காட்டுன ஆட்டிடியூடு தான் அங்க பிரச்சனை. அந்த ஆட்டிடியூடு தேவையில்லாதது, அந்த ஆசிரியர்கிட்ட காட்ட வேண்டியது அல்ல. வாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, வாங்க மைக் எடுங்க, மைக் கொடுங்க. அப்போ ஒரு ரெண்டு கைத்தட்டல் கட்டுறதுனால அந்த பசங்களுக்கு தெரியாம கை தட்டினாங்க. பசங்க எதுக்காக கை தட்டினாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. இந்த ஆசிரியர் கேள்வி கேட்டதுனால கூட உங்களுக்கு கை தட்டி இருக்கலாம். நீங்க உங்களுக்கு கைத்தட்டல கைத்தட்டல் கிடைச்சதா நினைச்சு இந்த ஆசிரியரை இன்சல்ட் பண்ணீங்க பாத்தீங்களா? அந்த இடத்துலதான் நீங்க ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு அல்ல, நீங்க ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன் அல்ல. உங்களுடைய ஆங்கரை உங்களால மேனேஜ் பண்ண முடியல, உங்களோட கோவத்தை உங்களால கட்டுப்படுத்த முடியல, உங்களுடைய டிப்ரெஷன், உங்களுடைய டென்ஷனை உங்களால கட்டுப்படுத்த முடியல. நீங்க மத்தவங்களுடைய வாழ்க்கையில நிதானத்தை கொண்டு வர்றீங்க. வாழ்த்துக்கள். நீங்க உங்களை காட்டி கொடுத்துட்டீங்க இப்பவே. இது நல்ல ஒரு வாய்ப்பு. இனி உங்களை ஒரு ஸ்கூல்ல கூப்பிடுறதா இருந்தால், இனி உங்களுக்காக ஒரு ஃபேன் பேஸ் உருவாகிறதாக இருந்தால், நீங்க ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு சொல்லுங்க, பேச்சாளர்னு சொல்லுங்க, ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்லுங்க. கடவுளுடைய பெயரை பயன்படுத்தி, கடவுளுடைய பெயரை பயன்படுத்தும் போது ஒரு கூட்டம் உங்க முன்னாடி நிக்கும், உங்க கூட நிற்கும் என்கின்ற ஒரு அடிப்படையில நீங்க இது செய்து செய்யறதாக இருந்தால் தவறு தம்பி, தவறு. பசங்களுக்கு வழிகாட்டி கொடுங்க, நாங்க எல்லாம் கூட நிற்போம். இருக்கு தமிழகத்துல அவ்வளவு பேச்சாளர்களும் பயிற்சியாளர்களும் இருக்கிறாங்க. வரும் அந்த காலகட்டம் தான் இது. அந்த காலகட்டத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க, அரசாங்கம் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டம், இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏஐ டிஜிட்டல் வேர்ல்டுக்கு நம்ம போயிட்டு இருக்கும் போது போன ஜென்மத்தை பத்தி கேட்கறதுக்கு நேரம் இல்லை. No time, no time. இந்த நொடி எனக்கு என்ன தேவை, நாளை நான் ஜெயிக்கிறதுக்கு இன்னைக்கு நான் என்ன பண்ணணும், நேத்துக்கு பண்ணின தவறு நான் பண்ணாம இன்னைக்கு என்ன பண்ணணும், அதை சொல்லி கொடுங்க.
நண்பர்களே, புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஹிப்னோசிஸ், ஹிப்னோட்டிசம், ஹிப்னோதெரப்பி, மென்டலிசம் இதெல்லாம் ஒரு டெக்னிக் தான். இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல், நமக்கே என்ன தோணும்னா மக்களை ஏமாத்திடலாம். இது ஒரு ஸ்கிரிப்டிங்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்கிரிப்டை நம்ம தயார்படுத்தி ஒரு விஷயத்த சொல்லும் போது முன்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் அதுக்கேற்ப அதற்கேற்ப தயாராகுவாங்க. அந்த ஹிப்னோட்டிசம் டெக்னிக்கை இன்பில்ட்னு சொல்லுவோம். இன்பில்ட் பண்றது பேச்சிலேயே அது இருக்கும். பேச்சிலேயே அதை இன்பில்ட் பண்ணி கொண்டு வரும்போது மக்களை அப்படி ஏமாத்தலான்னு ஒரு கூட்டம் தயாராக இருக்கு. ஏற்கனவே அப்படிதான். அதாவது போலி சாமியார்கள், நான் சொல்லக்கூடிய நல்லா கவனிச்சுக்கிடுங்க, இந்த போலி சாமியார்கள் பயன்படுத்தக்கூடியது எல்லாமே டெக்னிக்ஸ். நீங்களும் படிச்சுக்கிடலாம், நீங்களும் தெரிஞ்சுக்கிடலாம். இதுவும் பரம்பொருள் பயன்படுத்தின, பரம்பொருள் சொல்லுறதை விட அந்த தம்பி மகாவிஷ்ணு பயன்படுத்தினது டெக்னிக்ஸ். மெடிடேஷன், பதஞ்சலினுடைய மெடிடேஷனை விட பெரிய ஒரு மெடிடேஷனா, ஓஷோனுடைய மெடிடேஷனை விட பெரிய ஒரு மெடிடேஷனா, ஜே கிருஷ்ணமூர்த்தி ஐயாவினுடைய மெடிடேஷனோட பெரிய மெடிடேஷனா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நல்ல மெடிடேஷன் பண்ணக்கூடிய நல்ல மனிதர்கள், நல்ல டீச்சர்ஸ், நல்ல குருக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த பேரை கிடக்கக்கூடிய அளவுக்கு தானே இந்த பையன் வேலை காட்டி இருக்கிறாரு. அப்போ ஒரு இடத்துல நீங்களே பண்ணுங்க, சிம்பிளான விஷயம். மூச்சை உள்ள இழுத்து கொஞ்ச நேரம் நிதானமா இருந்து மூச்சை வெளியே விட்டு நீங்க மூணு வாட்டி செஞ்சாலே ரிலாக்ஸ்டு பொசிஷனுக்கு வந்துருவீங்க. இதுதான் மெடிடேஷன். இதனுடைய ஒவ்வொரு கட்டம் பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி போகும்போது அது உங்களை இன்னொரு கட்டத்துல கொண்டு நிற்கும். உங்க பிரெயின் டெவலப் ஆகும், உங்களுடைய பேச்சு டெவலப் ஆகும், உங்களுடைய கம்யூனிகேஷன் டெவலப் ஆகும், உங்களுடைய உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இதற்கு ஒரு நல்ல ஒரு ஆசான் தேவை. இதற்கு நான் தான் இருக்கிறேன், நான் தான் வழிவகுக்குவேன், நான் மட்டும்தான் இருக்கிறேன் சொல்லக்கூடியதுதான், நான் மட்டும்தான் இருக்கிறேன் சொல்லக்கூடியதும், நான் சொல்லக்கூடியதுதான் உலகத்துல மிக சிறந்த டெக்னிக்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான இந்த paramporul foundation founder இந்த ஒரு ஸ்டாண்டப் காமெடினா அப்புறம் உனக்கு பேச்சு திறமை நல்லா இருக்கும். அப்ப பார்த்தான், ஸ்டாண்டப் காமெடியன்ல பெரிய ஆளாக முடியாது, ஸ்டாண்டப் காமெடியன்ல வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வர முடியாது, நிறைய பணம் சம்பாதிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுனால இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அதனால் இதுல வந்து டீச்சர்ஸ், பெற்றோர்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னால், சைக்காலஜி முடிச்ச மோட்டிவேஷனல் ட்ரைனர்ஸ், பயிற்சியாளர்கள், பேச்சாளர்கள் இருக்கும்போது அவங்கள கூப்பிட்டு உங்க ஸ்கூல்ல, உங்க காலேஜ்ல, உங்களுடைய நிறுவனங்கள்ல இது மாதிரி திறமையார்ந்த பேச்சாளர்களையும் பேச்சாளர்களையும் பயிற்சியாளர்களையும் கூப்பிட்டு உங்களுக்கு இந்த செஷன் கொடுங்க. பசங்களுக்கு சொல்லுங்க, கோல் செட்டிங் எடுக்கணும், டைம் மேனேஜ்மெண்ட் எடுக்கணும், எக்ஸாமினேஷன் ஃபியரை மாத்தணும், மெமரி டெக்னிக்ஸை யூஸ் பண்ணணும் சொல்லுங்க, அவங்க எடுப்பாங்க. இதே மாதிரியான நபர்களை கூப்பிட்டு எந்த விதமான பலனும் கிடையாது. பசங்களுக்கு போற போன ஜென்மம் ஜென்மத்துக்கு, அதுக்கப்புறம் காஸ்மிக்கு, இதெல்லாம் இல்ல. நம்மளுடைய இந்த உலகத்துக்கு என்ன தேவை, உலகத்துல என்ன நடக்குது, உலகத்தை மாத்துறதுக்கு தனிப்பட்ட மனிதனாக நீ என்ன பண்ண வேண்டும் என்கிற மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆன ஆளுகளை கூப்பிடுங்க. நல்ல ஐஏஎஸ் கலெக்டர்ஸ் கூப்பிடுங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கூப்பிடுங்க, கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் கூப்பிடுங்க, ஜெயிச்சவங்களை கூப்பிடுங்க, பிசினஸ் பீப்புளை கூப்பிடுங்க. அவங்க சொல்லுவாங்க, அவங்களுடைய கதைகள் சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க மோட்டிவேஷன். இவங்களுக்கு இருக்கக்கூடிய மோட்டிவேஷன் இவ்வளவுதான். ஏற்கனவே எழுது எழுதுகின்ற புத்தகத்துல இருந்து தெரிஞ்ச விஷயம், தெரியாத விஷயம், சொன்ன விஷயம், சொல்லாத விஷயம், இதெல்லாம் எடுத்து பேசி பசங்க வாழ்க்கையை கெடுத்துருவாங்க. புரிஞ்சுக்கிடுங்க, புரிய வேண்டிய விஷயம். இது நல்ல ஒரு தருணம். இதே மாதிரியான நிறைய சாமியார்களுக்கான இது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஒரு வார்னிங் பெல், இதே மாதிரியான சாமியார்களுக்கான மிகப்பெரிய வார்னிங் பெல் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த அக்குபஞ்சரே படிக்காம டாக்டர் டாக்டர் பட்டம் வாங்குறது மாதிரி ஒரு டாக்டர் பட்டம் வாங்கி ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. டைட்டீஷியன் இருக்கும்போது டயட்டை பத்தி தெரியாதவங்க டயட்டை பத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பசங்களுக்கான ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க எல்லாம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தகுதியார்ந்த நபர்கள், ப்ரொஃபஷனலா பண்ணக்கூடிய நபர்கள், இவங்களை கூப்பிட்டு வச்சு பசங்களுக்கு கிளாஸ் எடுங்க. அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். இதே மாதிரியான போலி சாமியார்களை கூப்பிடாதீங்க. கூப்பிடுறதுனால நீங்க அவங்கள ப்ரொமோட் பண்றீங்க, கூப்பிடுறதுனால அவங்க வளர்றாங்க. அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் பண்ணக்கூடிய தவறுனால நீங்க அழுது பயனில்லை, பிரயோஜனம் இல்லை. பெற்றோர்களும் இது கவனிக்க வேண்டும். ஒரு ஒரு ஒருத்தர் வாராரு, நம்மளுடைய மதம் சார்ந்த ஒரு தலைவர் வாராரு. மதம் சார்ந்த தலைவர் நமக்கு தேவையில்லை. ஸ்கூல்ஸ்ல வந்தாங்க, பேசினாங்க, போனாங்க. இது மாதிரி மோட்டிவேஷன் ட்ரைனிங் எடுக்கிறது மாதிரியான வாய்ப்புகள் கொடுக்காதீங்க. இன்னைக்கு சமூக நீதி, சமூக கேள்விகள், சமூகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு. அரசாங்கம் அதற்கான வேலைகளும் திட்டங்களும் சிறப்பா பண்ணும்போது நாம தான் கூட நின்று சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். நல்லது பண்றதுக்கு நல்ல மனம் இருக்கும் போது, நல்ல பேச்சாளர், நல்ல விஷயங்கள் கவர்மெண்ட் பண்ணும்போது கவர்மெண்ட் கூட நிக்கிறது தான் நல்லது. கவர்மெண்ட் கூட நின்று காரியங்கள் பேச, இதுல அரசியல் பேசக்கூடாது. இந்த பரம்பொருளுடைய விஷயத்துல வந்து இது அரசியலா மாத்துறது மாத்துறதுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல எந்த அரசியலும் பார்க்காதீங்க ஐயா. அதுல வந்து ரங்கராஜ் பாண்டே வேற சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இது ஏற்கனவே வந்து அவர் என்ன தம்பி என்ன பேசினாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா வந்து இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கு சார், இருந்துட்டு போடும் சார். அது சொல்ல வேண்டிய ஒருத்தர் உங்களை தேடி வராங்க, நீங்க சொல்லுங்க. உங்க வீடு தேடி வராங்க, உங்களோட ஆசிரமம் தேடி வராங்க, உங்களை தேடி வராங்கன்னா இப்படி ஒண்ணு இருக்கா, போன ஜென்மம்னு ஒண்ணு இருக்கா, அது என்னது எப்படின்னு கேட்கும் போது அப்ப சொல்லுங்க. தெரியாத பிள்ளைங்களுக்கு, புரியாத பிள்ளைங்களுக்கு அது நீங்களா இன்பில்ட் பண்ணி கொடுக்காதீங்க. ரங்கராஜ் பாண்டே எவ்வளவு படிச்ச நபர், எவ்வளவு நல்ல ஒரு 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 பத்திரிகையாளர், நீங்க எப்படி சொல்லலாமா சார்? நீங்க அப்ப பரம்பொருளுக்கு சப்போர்ட் பண்றதுனுடைய அடி அடிப்படையான விஷயம் வந்து இதுல அரசியலை கொண்டு வராதீங்க. அரசியலை கொண்டு வரும்போது எதிர்காலம், தமிழகத்தினுடைய எதிர்காலம், தமிழகத்தினுடைய குழந்தைகள், தமிழகத்தினுடைய வாழ்வியல் முறையில நீங்க கை வைக்கிறீங்க. இதுல எந்த விதமான அரசியலும் கிடையாது. இது அவனுடைய ஆட்டிடியூட், அந்த பையனுடைய ஆட்டிடியூட் தான் பிரச்சனை. அந்த பையனுடைய இந்த டீச்சர்ஸ்ட காட்டின ஆட்டிடியூட பத்தி பேசுங்க. ரங்கராஜ் பாண்டே நீங்க அவருக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கிறீங்களா? அப்ப டீச்சர்ஸ்ட எப்படி பேசலாமா? அந்த டீச்சருக்கு தட்டி கேட்டது தப்பா? உடனே அவர் வந்து வேற ஸ்கூல்ல கூப்பிட இல்லையா சார், அது பேச வேண்டிய இடம் எது இல்ல சார் அப்படின்னா நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க, அதுக்கான விழிப்புணர்வு முகாம்கள் நடத்துங்க. இந்த பையன் பண்ணுனது தப்பு, அந்த ஆசிரியரை அவர் குற்ற, அந்த ஆசிரியரை வலிப்படுத்தினது, ரணப்படுத்தினது, பேசி காயப்படுத்தினது அது தவறு. அந்த பசங்களுக்கு இப்படி ஒண்ணு இருக்குன்னு சொல்லி அவங்க திசை திருப்பினது தப்பு, அதுக்கு கூட இல்லைங்க. அரசியல் ஆக்காதீங்க. வழியில சொல்றேன், இது அரசியல் ஆக்கும் போது நீங்க சொல்லக்கூடிய முறையில வரேன், இவ்வளவு பெரிய பாவம் செய்யறீங்க தெரியுமா, அந்த கர்மா உங்களை சும்மா விடாது. இப்படித்தானே சொல்ல வேண்டியது இருக்கு. நீங்க தானே ஆரம்பிச்சு வச்சீங்க.
கர்ம பலம் இருக்கு. நம்ம பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள் கர்மா. நல்லது பண்ணுவோம், ஜெயிப்போம். இது நல்லது பண்ணுங்க, பசங்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுங்க, வாழ்வியல் முறையில் சொல்லிக் கொடுங்க, ஜெயிக்கிறதுக்கான இலக்குகளை சொல்லிக் கொடுங்க, இலக்குன்றது ஒண்ணு இருக்குன்னு சொல்லிக் கொடுங்க. இலக்கு இருந்தால் என்ன வேணாலும் சாதிக்கலாம். உங்க அப்பா அம்மா வந்து அஹ் விவசாயிகளா, ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, கஷ்டத்துல இருக்கிறாங்களா, பிரச்சனை இருக்கிறாங்களா? ஆனா நீங்க அப்படி இருக்க வேண்டாம். ஏன்னா நீங்க நல்லா படிச்சா போதும். உங்களுக்கு இலக்குன்கிறது வந்து வச்சுக்கிட்டீங்கன்னா, இலக்குன்கிறது ஒண்ணு தெளிவா இருந்ததுன்னா, இலக்குல வந்து டெய்லி நீங்க அதை பத்தி யோசிச்சீங்கன்னா, இலக்கு சார்ந்த விஷயங்கள் பண்ணினீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து கொடுங்க. அந்த எக்ஸாம்பிளுக்கு நீ என்ன பண்ணணும், அதுக்கு அதிகாலையில எந்திரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அப்போ ஒரு மெடிடேஷன் பண்ணணும், படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அப்போ ஒரு மெடிடேஷன் பண்ணணும், தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், இந்த தியானம் பண்ணா மெமரி நிக்கும், அதை சொல்லி கொடுங்க சார். அதை விட்டுக்கிட்டு நடக்காது, நடக்க விட மாட்டோம். பசங்களை வழி திறப்ப திசை திருப்ப நாங்க விட மாட்டோம். அப்ப நாங்க பயிற்சியாளர்களா பேச்சாளர்களா இருக்கும் போது எங்களை எங்களை மாதிரி என்னை மாதிரி ஆயிரக்கணக்கான பேச்சு திறமையான பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. எல்லாருக்குமான வாய்ப்புகளுக்காக தயாராக இருக்கிறாங்க. எல்லாருக்கும் பேசக்கூடிய முறையில் பேசித்தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்லயும் ஒவ்வொரு காலேஜ்லயும் ஒவ்வொருத்தவங்க போய் பேசிதான் இருக்காங்க. ஏன் இவரது மொத்தம் சர்ச்சையாகுது? சர்ச்சையான பேச்சு ஆகிறதுக்கு காரணம் ஆட்டிடியூட். பேசின ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் பாருங்க, சிரிக்க தெரியாதவனை எல்லாம் போய் நீங்க சாமியார்னு சொல்றீங்க. சிரிக்க தெரியாத ஒரு நபரை நீங்க ஸ்பிரிச்சுவல் லீடர்னு சொல்றீங்க. சிரிக்க தெரியாத சிரிக்க தெரியாதப்பா அந்த பையனுக்கு சிரிச்சு பழகி நல்ல விஷயத்துக்கு கொண்டு வாங்க. இது மறுபடியும் ஆணித்தனமாகவும் ஆழமாகவும் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், நண்பர்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, ஆசிரியர்களே, ஹெட்மாஸ்டர்ஸ் எல்லாருக்கும் சேர்ந்தான ஒரு நியூஸ். நல்ல பயிற்சியாளர்களை கூப்பிட்டு நல்ல பயிற்சி கொடுத்து பசங்களுக்கான இலக்கை நிர்ணயிங்க, பசங்களுக்கான வாழ்வியல் முறைகளை கற்றுக் கொடுங்க. ஸ்கூலில் சிலபஸ்ல இல்லாத விஷயங்கள் தான் இந்த மோட்டிவேஷன் கிளாஸஸ் கூப்பிடுறது, இந்த கோல் செட்டிங்ல எடுக்கிறது. இல்லாத விஷயங்கள் கூப்பிடும்போது அதற்கான ப்ரொஃபஷனலான ஆளை கூப்பிடுங்க. அது மாதிரியான ஆர்கனைசேஷன்ஸும் நிறைய இருக்கு. ஃப்ரீயா வந்து எடுத்து கொடுக்கும். கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் ஃப்ரீயா எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கும். நான் எல்லாம் எத்தனையோ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல போய் இலவசமா கிளாஸ் எடுத்திருக்கேன். என்னை மாதிரி என் நண்பர்கள், என்னுடைய கொலீக்ஸ், என்னுடைய குருநாதர்கள் எல்லாருமே இலவசமா கிளாஸ் பண்ணுவோம். We are trainers, பயிற்சியாளர்கள். பயிற்சி என்கிறது இன்னைக்கு காலகட்டத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம். எந்த விஷயத்துல பயிற்சி கிடையாது. பயிற்சியாளர்களை, திறன்படையான பயிற்சியாளர்களை, பேச்சாளர்களை கூப்பிட்டு, பேச்சாளர்களுக்கு பஞ்சம் இங்க, சுகி சிவம் ஐயா மாதிரி, பர்வீன் சுல்தானா மாதிரி எவ்வளவு அழகான பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. அவங்களை கூப்பிடுங்க, அவங்கள பேச வைங்க. பசங்களுக்கு பயன்படும், பயனுள்ளதாக இருக்கும். இல்லைன்னா போடுங்க, ஒரு ஸ்கிரீன் போடுங்க, யூடியூப்பை போட்டு எல்லா பசங்களும் காட்டுங்க. கூப்பிடுறதுக்கு முடியல, ஒரு ஃபங்க்ஷன் எடுக்க முடியலன்னு நீங்க கூட்டிட்டு வந்ததெல்லாம் நாங்க எல்லாரும் வீடியோல பார்க்க தான் செஞ்சோம். ஒரு போலீஸ் சாமியாரை கூப்பிட்டு மாலையெல்லாம் போட்டு அந்த பசங்களை ரெண்டு சைடுலையும் நின்று ட்ரம் எல்லாம் அடிக்க வச்சு ஒரு ஆண்டவரை என்ன சொல்றதுக்கு சொல்லும் போது இப்போ நாம ஒரு பே ட்ரைனரா உங்களுக்கும் கோவம் வருமா நீங்க கேட்பீங்க. சில விஷயங்கள் பார்க்கும்போது ஏசுநாதருக்கே கோவம் வரலையா? அதே மாதிரிதான் சில விஷயங்கள் பார்க்கும்போது அடிப்படையான ஒரு விஷயங்கள் பார்க்கும்போது இதெல்லாம் சமூகத்திலிருந்து மாற்ற வேண்டிய விஷயங்கள், சமூகத்திலிருந்து அழிக்க வேண்டிய இதே மாதிரி பரம்பொருள் மாதிரியான போலி சாமியார்களை அழிப்போம் என்கின்றது எங்களுக்கு அழிப்போம். பரம்பொருள் மாதிரியான சாமியார்கள் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். பரம்பொருள் மாதிரியான மகாவிஷ்ணு மாதிரியான நபர்கள் உங்களுக்கு என்ன வருமோ ஸ்டாண்ட் அப் காமெடியோ இல்ல ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சோ ஒரு ஸ்பீக்கராக ஒரு பேச்சாளராக மட்டும் நீங்கள் செயல்பட்டு இதே மாதிரியான தெரியாத விஷயங்களை தெரிஞ்சது மாதிரி நடிச்சு புரிஞ்சது மாதிரி நடிச்சு ஒரு நாளுக்கு முன்னாடி போய் படிச்சு புத்தகத்தை வாசிச்சு சொல்லக்கூடிய விஷயங்களை இப்படிதான் மாட்டுவீங்க, இப்படிதான் மாட்டுவீங்க. இப்படி மாட்டாம இருக்கிறதுக்கான இது ஒரு எச்சரிக்கை மணியாக பரம்பொருள் மாதிரியான அத்தனை சாமியார்களுக்கும் ஒரு எச்சரிக்கை மணி.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துட்டீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.